உலக நாடு முழுவதும் போலீஸ் ஒரே மாதிரி தான் இருக்காங்கிறது இது ஒரு மற்றும் ஒரு சான்று. இது இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் கிடையாது, எந்த ஆட்சியிலும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஆட்சி தான் மாறுது, இங்கே ஆட்சியாளர்கள் மாறுறாங்க, அதிகாரிகள் மாறுறதே இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க.
நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் விஜயே ஆட்சிக்கு வந்தா கூட, சீமானே ஆட்சிக்கு வந்தா கூட இதுதான் நடக்குமா?
இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். இதை விட இன்னும் மோசமாக நடக்கும், இன்னும் மோசமாக நடக்கும்.
இதை விட மோசமா நடக்குமா? என்ன காரணம்?
உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இப்போ நாளைக்கு உங்களுக்கு சிஎம் ஆக்கிட்டா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? எதுவுமே தெரியாதுங்க. இந்த சிஸ்டம் என்னென்னு புரிஞ்சுக்கிறதே ஒரு 2 வருஷம் ஆகிடும். இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இது எப்படி இயக்குறதுங்கிறது
இந்த 2 வருஷம் கழிச்சு 3வது வருஷம் விஜய்க்கும் சீமானுக்கும் புரிஞ்சிருமா?
புரியாது, புரியாது. இதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏங்க இவங்கெல்லாம் 70 வருஷம் கட்சியில் இருந்தவங்க, 70 வருஷம் கட்சியில் இருக்கவங்க, இவங்களே தடுமாறுற சூழ்நிலை வருது. இங்கே கொடூர தாக்குதல் அவங்க மேலே நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எதோட ப்ரெஷர்? ஒரு 8 பவுன் நகை, இதுக்கு மேலே அந்த பையன் அடி தாங்க முடியாமல் கொண்டு வச்சு ஆத்தாங்கிற வாசம் அங்கே வச்சு இங்கே வச்சு அடித்து, தண்ணி கேட்டப்போ மிளகா தண்ணியை கரைச்சி வாயில் ஊற்றி, எல்லாம் சொல்கிறதுக்கே
ஜெய்பீம் படத்துல நடந்தது மாதிரியே அவ்வளோ கொடூரமா தான் இந்த சிவகங்கை லாக்அப் டெத் நடந்திருக்கா?
ஜெய்பீமை பார்த்துட்டு ஜெய்பீமை பார்த்து இவன் திருந்தணுன்னு தான் படம் எடுத்தாங்க. ஆனால் ஜெய்பீமை பார்த்து இவன் மிளகாத்தூள் ஊற்றுறதை கற்றுக்கிட்டான் புதுசா. அதுதான்
நடிகர் விஜய் சொன்ன மாதிரி போலீஸ் இன்னைக்கும் காட்டு முன்னாடித்தனமா தான் இருக்காங்களா?
Definitely of course.
சாத்தான்குளத்துல இருந்த அந்த லாக்அப் டெத் மரணத்துல சம்மந்தப்பட்ட போலீஸா, சிவகங்கையில அஜித்குமார் மரணத்துல சம்மந்தப்பட்ட போலீஸா, யாரு ரொம்ப கொடூரமான உச்சக்கட்ட இரக்கமற்ற அரக்க குணம் கொண்ட போலீஸ் யார்? தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்தது, அதன் பேரில் தான் போலீஸார் இவ்வளோ தீவிரமாக அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்களே. தலைமைச் செயலகத்திலேருந்து மாவட்ட எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அழுத்தம் கொடுத்த யார் அந்த சார்?
ஏங்க அடிக்கிறது நீங்கள் யாருங்க? நீங்கள் உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா அடிக்கிறதுக்கு? போலீஸ் ஸ்டேஷன் அப்படி முறையாக நடத்துறது இல்லை எல்லாரையும். அவங்க பேச்சு வாடா போடாங்கிறது, வா போங்கிறது. இப்போ தாங்க சேரெல்லாம் இருக்குது ஸ்டேஷனில். அப்போ ஏதுங்க சேரு? இப்போ வெள்ளிக்கிழமை நைட்டு தூக்கியிருக்காங்க சாயந்தரம் இந்த பையனை. சனிக்கிழமை சாயந்தரம் தான் அவன் சாவறதை டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போ அந்த 24 ஹவர்ஸ் ஒருத்தனை அடித்தா அவன் என்னத்துக்கு ஆவான்? இவங்க தானே இருந்திருக்காங்க எஸ்ஓசியில், இவங்க தானே இருந்திருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்காங்க. அஜித்குமார் அடிச்சது இந்த 5 போலீஸ் தானா?
இவங்க தான் அடித்ததான் வழக்கு சொல்கிறாங்க, இவங்க தான் அடித்தாங்க. அதான் உயர்நீதிமன்றம் தீவிரவாதியா அஜித்குமார்னு கேட்டுச்சு. தீவிரவாதியா அவன் என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ரொம்ப வருத்தப்பட்டுச்சு உயர்நீதிமன்றம். இது என்னங்க இப்படி பண்ணிட்டு விட்டீங்க?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே பேசக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத் மரணம் பற்றி தான். என்ன நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
உலக நாடு முழுவதும் போலீஸ் ஒரே மாதிரி தான் இருக்காங்கிறது இது ஒரு மற்றும் ஒரு சான்று. ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தா கருப்பினத்தவரை சொல்கிறான், I cannot breathe officer, I cannot breathe officer, தொண்டையில் அடி வச்சு மிரிச்சு கொள்கிறான் ஒரு போலீஸு. நடு ரோட்லேயே சாவுறான் அமெரிக்காவில். சாத்தாங்குளத்தை பார்த்தோம், பென்னிக்ஸ் ஜெயராஜ் அப்பா அம்மாக்கா ரெண்டு பேரையும் ஒரே ஸ்டேஷனில் வச்சு அடி அடின்னு ரெண்டு பேரும் மாற்றி அடித்து ஒன்று குவிக்கிறாங்க, அதையும் பார்த்தோம். அதுக்கு பிறகு வரிசையாக லாக்அப் டெத்துக்கள் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் கிடையாது, எந்த ஆட்சியிலும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஆட்சி தான் மாறுது, இங்கே ஆட்சியாளர்கள் மாறுறாங்க, அதிகாரிகள் மாறுறதே இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. அவங்களோட குணத்தை கொஞ்சம் கூட மாற்றிக்கல. அந்த யூனிஃபார்ம் போட்ட டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே தாங்க அப்படியே தாங்கள் தான் எஜமானர்கள், பாக்கியெல்லாம் ஸ்லேவ்ஸ் மாதிரி அவங்க நடத்துகிறாங்க. ஒரு எந்த போலீஸாக வேணுமா இருக்கட்டும், ஒரு டிராஃபிக் போலீஸ் கூட உங்கள்கிட்ட கண்ணியமாக நடந்துக்கிறாங்களா? சாவியை பிடுங்குறது, நடு ரோட்டில் சண்டை நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். திருச்சியில் ஒரு ஹெல்மெட்டு போடாமல் ஒரு ஃபேமிலி போகிறாங்க, எட்டிட்டு உதைக்கிறான் ஒரு போலீஸு, கீழே விழுந்து நடு ரோட்லேயே விழுந்து அந்த குழந்தை வயிற்றுலேருந்து செதறி அந்த இடத்துல தாயும் சேயும் இறந்து போகிறாங்க திருவெறும்பூரில். இப்போ நம்ம கண் முன்ன பார்க்கலையா ஒரு 4 ஆண்டு 5 ஆண்டுக்கு முன்னாடி? வந்துட்டு காவல்துறையினர் தங்களோட முரட்டு போக்கை மாற்றவே இல்லை. இந்த அஜித்குமார் வழக்கு சிவகாமி நிக்கிதா வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நகை எடுத்துட்டார் இவருன்னு. ரைட்டு, கூட்டு விசாரிங்க, விசாரிச்சுட்டு எடுக்கலாம் எடுக்கலன்னு சொல்லுங்கள். சரி எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு ரிமாண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடூர தாக்குதல் அவங்க மேலே நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எதோட ப்ரெஷர்? ஒரு 8 பவுன் நகை. முதல்ல சிவகாமி நிக்கிதாவுக்கு வருவோம். நிக்கிதா ஒரு டாக்டர், படித்த நீங்கள் படிக்காத, நீங்கள் படிக்கலை எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு பொது இடத்துக்கு போகக்குள்ள அது உங்க கூட ஒரு பேஷண்ட்டே கூப்பிட்டு போகக்குள்ள நகை எடுத்துகிட்டு போவீங்களா? நகை எடுத்துகிட்டு போனால் கழுத்தில் மாட்டிக்கலாம், அதோட சேஃப்டி வேறு எதுவும் இல்லை. வண்டியில் வச்சுட்டு போனால் வண்டி கிளாஸ் உடச்சி யாராவது எடுத்திருந்தா அதுக்கு ஆப்ஷன் இருக்குல்ல. இப்போ கிளாஸை உடச்சி எடுக்கணும்னா உள்ள நகை இருக்குன்னு தெரிஞ்சவங்க தான் கிளாஸை உடைப்பாங்க. புதுசாக வந்து ஒருத்தவங்க யாரும் உடைக்க மாட்டாங்க. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுற நீங்கள் டிரைவர் வச்சுருக்க மாட்டீங்களா? இந்த பையன் தான் தனக்கு ஓட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்கான்ல, அஜித் எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்கான்ல, அதை மீறி ஒரு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொல்ல உன்ட்ட சாவி கொடுப்பீங்களா? முதல் விஷயம். அப்புறம் அவன் போய் ஒருத்தனை அடிச்சு வச்சு வண்டி எடுத்து போடுறான். இவனை மட்டும் இல்லை, இன்னொரு 5 பேரை அடிச்சு போய் அடிச்சிருக்காங்க. பாக்கி பேரெல்லாம் விட்டாங்க இவன் செத்தோன்னு. இதுக்கு மேலே அந்த பையன் அடி தாங்க முடியாமல் கொண்டு வச்சு ஆத்தாங்கிற வாசம் அங்கே வச்சு இங்கே வச்சு அடித்து தண்ணி கேட்டப்போ மிளகா தண்ணியை கரைச்சி வாயில் ஊற்றி எல்லாம் சொல்கிறதுக்கே
ஜெய்பீம் படத்தில் நடந்தது மாதிரியே அவ்வளோ கொடூரமாக தான் இந்த சிவகங்கை லாக்அப் டெத் நடந்திருக்கா?
ஜெய்பீமை பார்த்துட்டு ஜெய்பீமை பார்த்து இவன் திருந்தணுன்னு தான் படம் எடுத்தாங்க.
ஆ
ஆனால் ஜெய்பீமை பார்த்து மிளகாத்தூள் ஊற்றுறதை கற்றுக்கிட்டான் புதுசாக. மிளகாத்தூள் அது கண்ணில் போடுவாங்க பாருங்க மிளகா பொடியை, அது டாக்டர் வந்து விட்னஸ் பண்ணுவார், கண்ணில் ஒரு பொடி மாதிரி இருந்தது மிளகா பொடி அப்படின்னு சொல்லி ஜெய்பீம் படத்தில்.
ஆ ஜெய்பீம் படத்தில். ஆனால் நிஜத்தில் சிவகங்கை லாக்அப் டெத்தில் அந்த மிளகா பொடியை கண்ணில் தூவுவதற்கு பதிலாக தண்ணியில் கரைச்சி குடிக்க கொடுத்துருக்காங்க.
அது தண்ணி வரைச்சி தண்ணி கெட்டது வாயில் மிளகா குடிக்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனித செயலே இல்லை இதெல்லாம் இந்த காவலர்கள் செய்த வேலை.
ஆ அப்போ இந்த போலீஸ் எல்லாம் அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க? குடும்பத்தில் ஒய்ஃபு கிட்ட, பொம்பளை பசங்க கிட்ட, ஆம்பளை பசங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்க? இவ்வளோ கொடூரமான எண்ணங்கள் கொண்ட சுபாவம் கொண்ட இந்த போலீஸ் வீட்டில் எப்படி இருப்பாங்க?
அந்த வீட்டில் பொட்டி பம்பு அடங்கியிருப்பாங்க, அதை விட்டு தான் இங்கே வந்து காட்டுறது இயலாதவன்ட்ட.
ஓ, வீட்டில் பொட்டி பாம்பா அடங்கி இருக்கிறது தான் வெளியில் வந்து வீராப்பா காட்டிக்கிறதா?
ஏங்க எந்த போலீஸுக்காரனுக்கு வீட்டில் மரியாதை இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் கிடையாது. வீட்டில் செவனேன்னு செத்த நாய் செருப்பு கடிச்ச மாதிரி இருப்பாங்க, வெளில வந்து காட்டுறது வீரத்தை. நீங்கள் பாருங்கள், வெளில ரொம்ப பொலைட்டாக இருக்கும், வந்து வீட்டுக்குள்ளே ரொம்ப அக்ரஸிவாக இருப்பான் தெரியுமா? வெளில பார்த்தா அவர் எதுவுமே ரொம்ப நல்லவனாக இருப்பான். வீட்டில் ரொம்ப டாக்ஸிக்காக பொண்டாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டு புள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். வெளில ரெக்கடாக இருப்பான், வீட்டில் ரொம்ப மென்மையாக இருப்பான். அவனோட கேரக்டர் அதுதானே, இதுதான் உண்மையும் கூட. இப்போ கொண்டு போய் அடித்தான். கடைசியாக அந்த பையன் வந்து கோயிலுக்கு பின்னாடி நகையை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான் அஜித்.
யார் சொன்னது? ஓகே, எடுத்தது நகை எடுத்தது அஜித் தானா?
கோயிலுக்கு பின்னாடி வந்தால் இல்லை, கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வர்றாங்க, நகை இல்லை அந்த இடத்துல. ஏன்டா போய் சொன்னோன்னா அங்கே கடந்த பைப்பு இப்போல்லாம் அந்த அந்த இந்த வாட்டர் லைன் பைப்பை பிடிங்கிட்டு அடி அடின்னு அடித்தோன்னே அங்கே இறந்து போயிடுறான். அதான் உண்மை. ஆக்சுவலாக ஏன் அதை சொல்லணுன்னு நான் ஒரு லாயராக நான் அனலைஸ் பண்ணுறேன். இப்படியே அந்த ஸ்டேஷன் இந்த நாஜி சிறை கூடத்துலேருந்து வெளில வரணும். வெளில வந்தாலாவது பப்ளிக் பார்க்கும், நம்ம கஸ்டடியில் தான் இருக்கோங்கிறத தெரியணும்ல. அப்படி தான் அவன் நினச்சிருக்க முடியும். வலி தாங்க முடியாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் கூட அடி தாங்க முடியலன்னா ஏதாவது ஒரு பொய் சொல்லுவோம் தெரியுமா? ஏதோ ஒன்று சொல்லி ஆகணும், மறுபடியும் அந்த பொய்க்கும் சேர்த்து அடி வாங்குவோம். அந்த மாதிரி தான் இவனை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்கேயே செத்துட்டான் அவன். பக்கத்தில் அந்த மணிகண்டன் ஒரு தனியார் இறந்துட்டான், இறந்துட்டார்.
பப்ளிக் பிளேஸில் அஜித் இறந்துட்டார்.
அதான் உண்மை.
பப்ளிக் பிளேஸில் தான் போலீஸ் அடிச்சிருக்காங்க.
அடித்தது கோயிலுக்கு பின்னாடி
அடித்த இடத்துல இறந்துட்டாங்க. அந்த ஊரே வேடிக்கை பார்த்துருக்கா அடித்ததை, இறந்ததை.
அடித்ததை இறந்ததை போய் ஊரே வேடிக்கை பார்க்கல, கோயிலுக்கு பின்புறம் மாட்டுக்கொட்டாயில் நடந்தது. மாடு வளர்ப்பாங்களோ கோயிலில். அதுக்கப்புறம் மணிகண்டன் ஒரு கிளினிக்கில் கொண்டு அட்மிட் பண்ணுறாங்க. அந்த அவரே அக்யூஸ் பண்ணணுங்க அந்த கேஸில். எப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க? அடிபட்டு 18 காயங்கள் உடம்புல இருக்குன்னு சொல்லி இப்போ அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. நீங்கள் எதுக்கு அட்மிட் பண்ணுறீங்க அவரை? ஏங்க நீங்கள் எங்கேயாவது எடுத்துகிட்டு போங்க, இங்கே கொண்டு வராங்கன்னு சொன்னால் அவங்க அவர் கன்ஃபஸ் பண்ணிட்டார், இறந்துட்டான். அதுக்கப்புறம் தான் மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. எவ்வளோ வன்மம் பாருங்கள். மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஒரு சீனை கிரியேட் பண்ணி, ஏன்னா அதெல்லாம் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டமாக இருந்தது தான் ஒரு காலத்தில். மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் முடிவு பண்ணி டிக்ளேர் பண்ணி இவங்க ஜிஹெச்சில் கொண்டு போயிருக்கணும். ஜிஹெச் கொண்டு போயிருந்தால் இங்கேயே சிரிச்சிருக்கோம், எங்கள் சிவகங்கையிலே சிரிச்சு நாரி இருக்கும். பப்ளிக்கெல்லாம் சண்டை போடவே ஃபைட் பண்ணவே, என்ன சண்டை போட்டுற போகிறாங்க அதிகார வர்க்கத்துக்கு எதிராக, ஏதோ முடிஞ்சதை பண்ணாங்க. பண்ணோன்னே உடனே மேஜிஸ்ட்ரேட்டு தலைமையில் அப்புறம் விசாரணை நடைபெறுது. மேஜிஸ்ட்ரேட்டு கார் முன்னாடி அந்த அம்மா போய் நின்றுச்சு குழந்தையோட.
ம், வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ஆமாம், நேராக நின்றுச்சு. அப்புறம் நிற்காம என்ன செய்கிறது? இங்கே யாரும் எங்களுக்கு கேட்க மாட்டேங்க. இங்கே ஜெய்பும் படம்னா பொய்யா வந்து ஒரு 25 வருடத்துக்கு நடந்தது தானேங்க. சந்திர அட்வொகேட்டாக இருந்தப்போ ஐயா, மாண்புமிகு நீதியரசர், முன்னாள் நீதியரசர் சந்துரு ஐயா அட்வொகேட்டாக இருந்தப்போ நடந்த வழக்கு தானே. அப்போ 30 வருடத்துக்குள்ளே தானே, ரொம்ப தூரம் ஏன் போகிறீங்க? அப்போ அப்படி தானே இருந்திருக்கு சூழ்நிலை. இன்றைக்கி அப்படி தாங்க இருக்குது. இல்லைல்லாம் சொன்னால் பொய், அது இன்றைக்கே அப்படி தான் இருக்குது.
போலீஸ் இன்றைக்கும் காட்டு முன்னாடித்தனமாக தான் இருக்காங்களா?
டெஃபினெட்லி அஃப்கோர்ஸ் அதுதான்
நடிகர் விஜய் சொன்ன மாதிரி, நடிகர் தாடி பாலாஜி சொல்கிற மாதிரி மிருகத்தனமாக தான் போலீஸ் நடந்துக்கிறாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
அதே தான் சிவகங்கை லாக்அப் டெத்தும்.
எல்லா போலீஸும் நான் சொல்ல வரல, நல்ல காவலர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ,
ஏன் இப்போ சென்னையாக கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி தான் அங்கே அருண் இறக்குனாங்க. சென்னை கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, போலீஸ் கண்ட்ரோலில் தான் சென்னை இருக்குது. எவ்வளோ பேர் டிபார்ட்மெண்ட்டுக்காக உழைச்சவங்க செத்தவங்களாம் இருக்காங்கங்க.
இந்த மாதிரி சில காட்டுமிராண்டித்தன வேலைகள் செய்கிறது, சில இன்ஃப்ளூயன்ஸை வாங்கிக்கிட்டு எப்படியும் அவங்க டாக்டரு இன்னும் 1 லட்ச ரூபா வாங்காமல் இருப்பாங்க, வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆனால் முறையாக புகாரே பதிவு பண்ணாமல் விசாரணைங்கிற பேரில் ஒருத்தர் அடித்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இருக்குல்ல, அது உண்மைதானா?
குற்றச்சாட்டு தான். அப்புறம் என்ன அதில் மறுக்கல, குற்றச்சாட்டு தாங்க.
அது
இதில் என்னங்க இருக்குது? நடக்க பொய்யே கிடையாது, இதில் உண்மை தானே. சரி, சாத்தான்குளத்தில் யார் கம்ப்ளைண்ட்ரு? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ சாத்தான்குளம் இஷ்யூ இருக்குல்ல, அதில் யார் கம்ப்ளைண்ட்ரு?
யாருமே இல்லைல்ல.
யாருமே இல்லை, யாருமே இல்லை. ரீசனும் கிடையாது. இவங்களை அடிச்சுட்டு போனதுக்கு ரீசனும் கிடையாது.
அப்போ சாத்தான்குளம் விசஸ் சிவகங்கை அஜித்குமாரோடைய லாக்அப் டெத் மரணம் ரெண்டையுமே ஒப்பிட்டு சொல்லிட முடியுமா?
ரெண்டுமே ஒப்பிடுதாங்க, ரெண்டுமே காவல்துறை மரணங்கள் தானுங்க. சாத்தான்குளத்தை விட ஒரு படி இதில் மேலேயே சொல்கிறேன், வெளில வச்சு அடிச்சிருக்கீங்க.
அப்போ யார் ரொம்ப கொடூரமான போலீஸ்? சாத்தான்குளத்தில் இருந்த அந்த லாக்அப் டெத் மரணத்தில் சம்மந்தப்பட்ட போலீஸா, சிவகங்கையில் அஜித்குமார் மரணத்தில் சம்மந்தப்பட்ட போலீஸா? யார் ரொம்ப கொடூரமான உச்சக்கட்ட இரக்கமற்ற அரக்க குணம் கொண்ட போலீஸ் யார்?
நீங்கள் எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு கேட்குறீங்க? ரெண்டுமே கொல்லி தான். அப்புறம் என்ன இருக்குது இதில்?
இல்லை, சாத்தான்குளத்தில் ஆசன வாயுல லத்தியை விட்டு சொல்கிறாங்க.
நல்ல கொல்லி என்ன இருக்குது? அது அவங்க செஞ்சது ரொம்ப அட்ராசிட்டி, அட்ராசிட்டி,
சிவகங்கையில் மிளகாப்பொடி தண்ணியில் கரைச்சி குடிக்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அட்ராசிட்டி, ரெண்டுமே அட்ராசிட்டி தான். சாத்தாங்குளம்லாம் அப்பா புள்ளைங்க, எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவங்களை அடிச்சு கொண்டு வச்சு அடிச்சது இல்லையா? அதுவும் ஜீரணிக்க முடியாது, இதுவும் ஜீரணிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, ரெண்டுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏங்க அடிக்கிறது நீங்கள் யாருங்க? நீங்கள் உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா அடிக்கிறதுக்கு?
ஆனால் சட்டத்துலேயும் சரி அட்வொகேட்டும் சரி போலீஸுக்கு பொதுமக்கள் அடிக்க உரிமையே கிடையாது, விசாரணை அழைச்சிட்டு போயிட்டு அடிக்க உரிமையே கிடையாதுன்னு நீதிமன்றமும் சொல்லுது.
ஆமாம், அடிக்கிறது
ஆனால் எந்த அக்யூஸ்டு, அதாவது எந்த குற்றவாளி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அடி வாங்காமல் திரும்பி வந்திருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
உண்மைதான். அது போலீஸ் ஸ்டேஷன் அப்படி முறையாக நடத்துறது இல்லை எல்லாரையும். அவங்க பேச்சு வாடா போடாங்கிறது, வா போங்கிறது. இப்போ தாங்க சேரெல்லாம் இருக்குது ஸ்டேஷனில். அப்போ எதுங்க சேரு? உட்கார இன்ஸ்பெக்டர் இப்போ தான் உட்காரலாம் சொல்கிறாங்க, தெரியுங்களா? அதோட இன்னொன்று செய்வாங்க, அட்வொகேட் அடிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், சார் நீங்கள் வெளியேறுங்க சார். அப்புறம் எதுக்குடா நாங்கள் வக்கீலுக்கு பிடிச்சிருக்கோம், நான் எங்கள் கட்சிக்காரனு வரணும் சார், வெளியேறுங்க நான் பேசிட்டு கூப்பிட்றேன்பாங்க. இவன் அதுக்குள்ளே சொல்கிறது, நீ வக்கீலை கூட்டிகிட்டு வர்ற, நீ தனியாக வந்திருந்தா கூட ஒன்று விட்டுருப்பேன், வக்கீலோடு வந்தீங்களா உன் மேலே கேஸ் போடுறேன் பாரு. அப்படின்னா அப்புறம் எப்படி கிளைண்ட் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க? ஸ்டேஷனுக்கெல்லாம் வக்கீலை கூட்டிகிட்டு போகிறதே இப்போ யாருமே இல்லைங்க. போனால் தான் மிரட்டிடுறாங்களே. சாத்தான்குளத்தில் ஒரு வக்கீலை அவன் கூட்டிகிட்டு போயிருந்தா கூட அவன் உயிர் பிரிஞ்சிருக்காதுங்க. இந்த அஜித்குமார் மேட்டர்லேயும் அந்த எங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நைட்டு தூக்கியிருக்காங்க சாயந்தரம் இந்த பையனை. சனிக்கிழமை சாயந்தரம் தான் அவன் சாவறதை டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போ அந்த 24 ஹவர்ஸ் ஒருத்தனை அடித்தா அவன் என்னத்துங்க ஆவான்? அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு வக்கீலை ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்கணும்ல. இவங்க
24 ஹவர்ஸுமே அஜித்குமாரை போலீஸ் அடிச்சிருக்காங்களா?
அடிச்சிருக்காங்க, 24 ஹவர்ஸ் அடிச்சிருக்காங்க.
24 ஹவர்ஸுமே அந்த அவருடைய சகோதரரும் பேட்டி கொடுக்குறாரு, அஜித்குமார் அடிக்கிறாங்க, என் கண் முன்னாடி அடிக்கிறாங்க, என்னையும் அடிக்கிறாங்க, அப்போ தான் என்னை அடித்து நான் வலி தாங்க முடியாம கத்துனா அவர் உண்மையை ஒத்துப்பார், அல்லது அவர் அடித்து வலி தாங்க முடியாமல் கத்துனா நான் உண்மையை ஒத்துப்பேங்கிறதுக்காகவே அடித்தாங்கன்னு வாக்குமூலம் கொடுக்குறாருல.
அதாவது 24 ஹவர்ஸ் அடித்தாங்கன்னா இது எப்படி இருக்கும் அந்த காவல் விசாரணைங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு டீம் போயிட்டு ஸ்பெஷல் டீம் மறுபடியும் விடிய காலம் 3 மணிக்கு வந்து மறுபடியும் அடிப்பி அடிக்கிறது. இந்த மாதிரி அடித்ததில் தான் இவர் இறந்தது. இன்னொன்று, இந்த சர்வீஸில் வர்றாங்க பார்த்தீங்களா, எஸ்எஸ்ஐ போலீஸ் எல்லாம் சொல்கிறாங்களே, அவங்களாம் யாருமே அடிக்க மாட்டாங்க.
ம்.
சும்மா பக்கத்தில் உட்கார வச்சுக்குவாங்க. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இங்கே பாடுறா, பெரிய ப்ரெஷராக இருக்கிறா, ஏதாவது நகையை கொடுத்துட்டு போயேன்டா, அடித்து கொன்ற போகிறானோடான்னு சொல்லுவாங்க. டேரெக்டாக வந்து பூந்தாங்கல்ல இந்த போலீஸ் எல்லாம், இவனுங்கெல்லாம் சும்மா எல்லாம் அம்பக்கு பசங்க, இவனுங்க எல்லாம் கொலை கேஸில் போயிட்டானுங்க இப்போ இந்த 5 பேருமே.
உண்மையை சொல்லுங்க, கைதான இந்த 5 போலீஸ் தான் முக்கியமான உண்மையான குற்றவாளிகளா? அஜித்குமார் அடித்தவங்களா?
எல்லா வழக்குலையும் கடைநிலை காவலர் தான் பலிகடாவான்.
அப்போ இந்த வழக்கில், அஜித்குமார் வழக்கில் லாக்அப் டெத்தில்
அதான் சொல்கிறேன், இவங்க தானே இருந்திருக்காங்க எஸ்ஓசியில், இவங்க தானே இருந்திருக்காங்க,
போலீஸ் ஸ்டேஷனில் இருந்திருக்காங்க. அஜித்குமார் அடித்தது இந்த 5 போலீஸ் தானா?
இவங்க தான் அடித்ததான் வழக்கு சொல்கிறாங்க, இவங்க தான் அடித்தாங்க.
ஆனால் அஜித்குமார் அடிக்கும் பொழுது, அந்த விசாரணை நடத்தும் பொழுது மாவட்டத்தோட எஸ்பி போலீஸ் ஸ்டேஷனில் இருந்ததா சொல்கிறாங்களே, உண்மையா பொய்யா?
இல்லை இல்லை, இது அப்படியெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு எஸ்பி இந்த அளவுக்குலாம் இறங்கி போக முடியாது. ரெண்டாவது, எஸ்பி ஸ்டேஷனுக்கு போனால் அந்த ஏரியாவுக்கே தெரியும்.
இன்னைக்கு மாவட்ட எஸ்பி இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்கதா சொல்கிறாங்க.
குற்றத்துக்கு அவர் தானே ஒத்துக்கணும், வேறு வழி கிடையாது.
அவர் தான் முழு பொறுப்பா?
ஆமாம், அது ஏங்க மாவட்டத்தில் எஸ்பி தாங்க லைபிலிட்டி. இப்போ சென்னையில் ஒன்றுன்னா கமிஷனர் அருண் தான் பொறுப்பு.
அப்போ மாவட்ட எஸ்பி கொடுத்த அழுத்தம் தான் அஜித்குமாரை கொலை பண்ணுற அளவுக்கு போலீஸ் அடிக்க காரணமா?
மேபி இருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம், பார்த்து என்னென்னு விசாரிங்கப்பான்னு இருப்பார்.
அவ்வளோதானே சொல்லியிருப்பாரு.
அவ்வளோதான் அந்த வார்த்தை.
பார்த்து என்னன்னு விசாரிங்க அப்படி தானே சொல்லியிருப்பாரு.
எப்போ பார்ப்பது நம்ம வேண்டப்பட்டவங்கப்பா அப்படின்னு இப்படி தான் அந்த வார்த்தை. இவங்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பார் எஸ்பி? ஏங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க உள்ளே போய், அவர் உட்காந்துருப்பார் எஸ்பி. நீங்கள் நானும் போனால் உட்காந்துடலாம் சேரை போட்டு கமிஷனருக்கு முன்னாடி. இவங்கெல்லாம் உட்காந்ததே இல்லை, உட்கார முடியாது. ஒரு டிசிக்கு முன்னாடி ஒரு ஏசி உட்கார முடியாது, ஒரு ஏசிக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் உட்கார முடியாது, ஒரு இன்ஸ்பெக்டர் முன்னாடி எஸ்ஐ உட்கார, இதான் நடக்குதே, இதானே யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி தானே இருக்காங்க. அப்போ நம்ம வேண்டப்பட்ட கேஸ் என்னன்னு பாருப்பான் இருப்பாங்க. உடனே அதில் இவங்க அதான் உயர்நீதிமன்றம் தீவிரவாதியா அஜித்குமார்னு கேட்டுச்சு. தீவிரவாதியா அவன், என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ரொம்ப வருத்தப்பட்டுச்சு உயர்நீதிமன்றம். இது என்னங்க இப்படி பண்ணிகிட்டு இருந்தா எப்படிங்க இதெல்லாம்?
இதில் முக்கியமான கேள்வி என்னன்னா, அஜித்குமாரை அழைச்சிட்டு போயிட்டு அந்த ஆத்தங்கரை ஓரமாக குளம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான இடத்துலலாம் வச்சு விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, சட்டத்துக்கு உட்பட்ட இடங்களா இதெல்லாம்?
ம் ஏங்க உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா?
சட்டப்படி விசாரிக்க முடியுமா அந்த இடத்துலலாம்?
ஒரு உண்மை சொல்லட்டுமா? இங்கே ஜெமினி பிரிட்ஜ் இருக்குல்ல, இப்போ அண்ணா மேம்பாலம், அதுக்கு பக்கத்தில் போனால் ஒரு கட்டாத பில்டிங் இருக்குது, நிறையா ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அந்த இடத்துலலாம் கஸ்டடி எடுத்திருக்காங்க.
சட்டப்படி பண்ண முடியுமா அதெல்லாம்?
அஃபென்ஸுங்க அது, அது அஃபென்ஸு. நான் சொன்ன விஷயத்த போலீஸும் பார்க்குறாங்க, உளவுத்துறையும் பார்க்குறாங்க. இது நடந்து ஒரு 8-9 வருஷம் இருக்கும். அந்த இடத்துல கஸ்டடி எடுத்தாங்க, என் கிளைண்ட்டை தான் எடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் குய்ய முறைன்னு ஊரை கூட்டி, யாருங்க வர்றா போலீஸுக்கு எதிராக சத்தம் போட்டால் யார் வர்றா நம்ம கூட? நம்ம தான் கத்தி நடக்கிறோம் வாழ் வாழ்னு. என்னமோ நாங்கள் என்னமோ ஊருக்கு நேர்ந்து விட்ட மாதிரி வக்கீலுக்கும் போலீஸுக்கு தான் முட்டிக்கிட்டு நிற்கிது. எங்களுக்கு போலீஸ் ஆகாது, போலீஸுக்கு எங்களை ஆகாது. ஏன்னா நாங்கள் சட்டத்தை படித்தோம், நாங்கள் நீ பண்ணுறது அஃபென்ஸ்னு நாங்கள் சொல்லுவோம். என்கவுண்டருக்கு எதிராக நான் பேசுவேன். பொதுஜனம் என்கவுண்டர் ஆதரிச்சு பேசுதுங்க.
சார் உண்மையை சொல்லுங்கள், தலைமைச் செயலகத்திலேருந்து ஒரு அழைப்பு வந்தது, அதன் பேரில் தான் போலீஸார் இவ்வளோ தீவிரமாக அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்களே, தலைமைச் செயலகத்திலேருந்து மாவட்ட எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அழுத்தம் கொடுத்த யார் அந்த சார்?
இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயம். எனக்கு இது அதை பற்றியெல்லாம் ஐடியாவே இல்லை. எனக்கு அதை தாண்டியெல்லாம் எந்த அறிவும் இல்லை அதில். அது நடந்த அஃபென்ஸாக அவனை அடிச்சிருக்கானோ செத்துருக்கான், அவ்வளோதான் அஃபென்ஸாக. அவன்
அதிமுக ஆட்சியில் சாத்தான்குளம் லாக்அப் டெத் நடக்கும் பொழுது திமுக களத்தில் இறங்கி போராட்டம் நடத்துனுச்சு. இப்போ திமுக ஆட்சியில் சிவகங்கையில் லாக்அப் டெத் நடக்கும் பொழுது அதிமுக களத்தில் இறங்கி போராட்டம் நடத்துது.
அதிமுக இறங்கி போராடலை,
அப்போ ரெண்டு ஆட்சியிலுமே குற்றங்கள் நடக்குது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை குற்றம் சொல்லுது. அப்போ யார் இதற்கு பொறுப்புங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதிகாரிகளா அரசியல்வாதிகளா?
மக்கள் தான் பொறுப்பு. தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல மாற்றி மாற்றி. இவங்க என்னங்க புரிதல் இருக்குது உங்களுக்கு? என்னங்க புரிதல் இருக்குது? எதுவுமே இல்லை.
அப்போ நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் விஜயே ஆட்சிக்கு வந்தால் கூட, சீமானே ஆட்சிக்கு வந்தால் கூட இதுதான் நடக்குமா?
இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். இதை விட இன்னும் மோசமாக நடக்கும், இன்னும் மோசமாக நடக்கும்.
இதை விட மோசமாக நடக்குமா? என்ன காரணம்?
உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. போலீஸ் ஹேண்டில் பண்ண தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் போய் பேசி பாருங்கள் ஒரு போலீஸ்கிட்ட.
விஜய்க்கும் சீமானுக்கும் சொல்றீங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் இதான் நடக்கும்.
யாரும் ஹேண்டில் பண்ண முடியாது. யார் வந்தாலும் ஏன் இப்போ போலி என்கவுண்டர் போடல அவங்க டெல்லியில்? இவங்கெல்லாம் பேச வந்துட்டாங்களா இன்றைக்கி? மக்கள் சமூக நீதி பேச வந்துட்டாங்களா இவங்க? மணிப்பூர் அமைதியாகிட்டா பேசவே கூடாது இவங்கெல்லாம். இப்போ என்னவோ விஜயெல்லாம் ஏங்க ஒரு, நான் இதில் பாலிடிக்ஸ் பேசலை, நீங்கள் கேட்ட தலைப்பு வேறு, இதில் நீங்கள் கேட்குறதால நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் இப்போ நாளைக்கு உங்களை சிஎம் ஆக்கிட்டால் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? எதுவுமே தெரியாதுங்க. இந்த சிஸ்டம் என்னென்னு புரிஞ்சுக்கிறதே ஒரு 2 வருஷம் ஆகிடும். இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இது எப்படி இயக்குறதுங்கிறது
இந்த 2 வருஷம் கழிச்சு 3வது வருஷம் விஜய்க்கும் சீமானுக்கும் புரிஞ்சிருமா?
புரியாது, புரியாது. இதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏங்க இவங்கெல்லாம் 70 வருஷம் கட்சியில் இருந்தவங்க, 70 வருஷம் கட்சியில் இருக்கவங்க, இவங்களே தடுமாறுற சூழ்நிலை வருது. அதிமுக திமுக பிரிஞ்ச கட்சி தான், அவங்களே தடுமாறுற சூழ்நிலை வருது. எல்லாமே திமுக திராவிட கழகத்தை பிரிஞ்சது தாங்க எல்லாமே. இவங்களே தடுமாறுற சூழ்நிலை வருது. இப்போ டிஜிபி என்ன சொல்கிறார் சங்கர் ஜிவால்? பப்ளிக்கிட்ட பொலைட்டாக நடங்க அப்படி சொல்கிறார். இதை யார் சொல்லியிருப்பா அவர்கிட்ட?
முதலமைச்சர்.
முதலமைச்சர். ரைட், ஒரு சேனலாக வாங்க. அவர் யார்கிட்ட சொல்கிறார்? டிஜிபி கமிஷனர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார். அவரெல்லாம் இவங்கள்ட்டலாம் பேச விட மாட்டார். இப்படி ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்ததே டிஜிபிக்கெல்லாம் தெரியாது, யாரே தெரியாது. இவங்க படிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கலாம். அவங்க என்ன செய்யலாங்க? கமிஷனர் கூப்பிட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறார், பப்ளிக்கிட்ட பொலைட்டாக நடங்க. இவர் உண்மையில ரியலி சூப்பர் அருண், உங்களை மாதிரி தான் இருக்கார் அவரும். இன்னும் பாடி பில்டராக இருக்கார், உங்கள் மாதிரி தான் முகமெல்லாம். 6 மணிக்கு மேலே ஸ்டேஷனில் உட்காராத, ரவுண்ட்ஸ் போ. 4 மணிக்கு வெளில போ, பள்ளிக்கூடம் போட விடுற நேரம் பஸ் ஸ்டாண்டெல்லாம் போ, ஈவிடிசி நடக்குதா பாரு, பூட்டு. அப்படியே ஒரு இழுத்து கண்ட்ரோல் அப்படியே பிடிச்சிட்டாருங்க.
இது சென்னை மாநகரம் மட்டுமா, ஒட்டுமொத்தமாக எல்லா தமிழ்நாட்டின் தலைநகரங்களில்?
ஓவரால் திருச்சி வருண் கூட அன்றைக்கி பேட்டி கொடுத்தாரு. ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. போலீஸ் ஸ்டேஷன் எதுக்குமா ஓப்பன் பண்ணிருக்கு, பொம்பளை போலீஸ் ஸ்டேஷன் உட்காந்து பூ கட்டுறதுக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இதை இன்னமும் நான் எப்படி தெரியுமா நான் நினைக்கிறேன், என்னுடைய விருப்பத்தை சொல்கிறேன். தேனா காவலில் கமிஷனர் சொன்னேன், கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் வருது, ஒரு 500 1000 கம்ப்ளைண்ட் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இதை கமிஷனர் கேட்கணும், ஏன் இங்கே வர்றாங்க இவங்கெல்லாம், அந்த ஸ்டேஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு கேட்கணும்ல. கம்ப்ளைண்ட்டே வாங்குறது இல்லைங்க. எங்கே கம்ப்ளைண்ட் வாங்குறாங்க? இப்போ போனால் அப்போ, அப்போ போனால் இப்போ. ரெண்டாவது அவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. நான் பெருசாக போலீஸ் மேலேயும் தப்பு சொல்ல மாட்டேன். ஏங்க இங்கே பந்தோபஸ்து வெயிலில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டேஷனுக்கு போகிறவன் என்ன செய்வான்? நீதி கேட்டு போகிறவன் வழி இருக்காது.
வழி இருக்காது. இப்படியே குழப்படி வந்துடுது இல்லை.
இப்போ சிவகங்கை லாக்அப் டெத்தில் யார் சார் முழு பொறுப்பு?
முழு பொறுப்பு அந்த போலீஸ்காரங்க தான் முழு பொறுப்பு. அவனுக்கு தான் அக்யூஸ்ட் ஆகிருக்கானுங்க.
மாவட்ட எஸ்பி தானா?
ஆமாம், இப்போ எஸ்பியை சார்ஜ் பண்ணுவாங்க, பட் எஸ்பியெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. இன்னொன்று தெரிஞ்சுங்க, இதுவே புரியுது இல்லாமல் பேசுகிறது. ஒரு எஸ்பியோ ஒரு கலெக்டரையோ சஸ்பெண்ட் பண்ண அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா சொல்லுங்கள்? இல்லை. இந்திய தேர்வாணையத்தில் வந்தாங்கன்னா பண்ண முடியாது நீங்கள். ஓகேயா? அதே புரிதல் இல்லை. எங்கே எப்படி ப்ரமோஷன் ஆகுறாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கிளப்பிடுவாங்க எல்லாத்துக்கும். இப்போ வந்து ஒரு சிஎம் இங்கே இருக்கார், இப்போ சிவகங்கையில் நடந்த பொறுப்புக்கு இவர் பதவி விலகணும்னா எப்படி விலகிறது? அது நடந்ததுக்கு தவறுக்கு அவங்கள தண்டிக்க தான் முடியும். செத்து போனவங்களை உயிர் உண்டாக்க முடியாதுல்ல நம்மளால். நடந்தது ஒரு அக்கிரமம், அழிச்சாட்டியம், அட்டூழியம். இது இனிமே நடக்காமல் இருக்கிறது தான் நம்ம பேசுகிறோம். நடந்ததுக்கு என்ன பேசி என்ன ஆக போகுது?
இந்த லாக்அப் டெத் மரணத்திலேருந்து யார் என்ன மாதிரியான பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்?
போலீஸு கற்றுக்கணும், பப்ளிக்கும் கற்றுக்கணும். ஸ்டேஷனெல்லாம் கூப்பிட்டா வக்கீலை கூட்டிகிட்டு போங்க. நான் வக்கீலாங்கிறதுனால சொல்லலை, வக்கீலுங்கிறதுனால நான் சொல்லலை, வக்கீலை கூட்டிகிட்டு போங்க. உங்கள் உரிமையை கண்டிப்பாக மீட்டு தருவோம். நின்று சண்டை செய்வோம், சமரசம் இல்லாமல் சண்டை செய்வோம். ஒரு வக்கீல் என்ன 5 வக்கீலை கூப்பிடுவோம். ஏங்க பணக்காரங்களுக்கு ஸ்ரீகாந்த் வர்றான் போதை கேஸில் 50 வக்கீல் வர்றாங்க. ஏழைக்கு ஒரு நியாயம், இங்கே பணக்காரனுக்கு நியாயம் தான். நேற்று கேட்டாருங்க judge, high court judge, lorry driver மேலே மண்ணு கிடச்சான்னு வழக்கு போட்டிருக்க, லாரி ஓனர் மேலே ஏன் கேஸ் போடலன்னு கேட்டார். கரெக்ட். அந்த பார்வையெல்லாம் நீதிமன்றத்துக்கு இல்லாமல் இல்லை, நாங்கள் எல்லாம் கண்ணை மூடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாரு ஜட்ஜி. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு கேளுங்க, பேசுங்க, பண்ணுங்கன்னாரு. அதாவது இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆட்சிக்கு அரசுக்கே கேடு வந்துடும்.
உண்மைதான்.
ஏடிஎம்கேயோட மிகப்பெரிய பின்னணி வந்து ஜெயலலிதா செத்ததெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் மக்கள் கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஏன் எம்ஜிஆர் சாவலையா?
சாத்தான்குளம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு.
சாத்தான்குளம், ஸ்டெர்லைட்டு ரெண்டு தான் அடித்து தூக்குனுச்சு. கொடநாடெல்லாம் அவருக்கு மேட்ரே இல்லை, ஓவர் கம் பண்ணிட்டா அப்படி, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டார். உட்கட்சி பிரச்சனைலாம் கிடையாதுங்க. அது மீறியும் டஃப் கொடுத்தாங்க, வந்தார் அவர். ரெண்டே விழுத்துல கொலாப்ஸ் ஆகி போச்சு. இந்த இந்த ரெண்டுமே அவர் செய்ய சாத்தான்குளம் லாக்அப் டெத்து ஹேண்டில் பண்ண விதம் தப்பாயிட்டு.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் லாக்அப் டெத்து.
ஏன்னா நீங்கள் சாத்தான்குளம் தான் இன்னும் சீரியஸாக பார்ப்பேன். ஏன்னா விசாரிக்க போன பாரதிதாசனுங்கிற மேஜிஸ்ட்ரேட்டே அடிக்க வந்தானு அவனும் இந்த போலீஸ்காரனுங்க பைத்தியமாயிட்டாருங்க போல இருக்கு. ஏன்னா மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் தான் அனுப்புகிறார் PN Prakash, போய் விசாரிப்பாங்க என்னென்னு. அவரே அடிக்க வந்தாங்க. அவர் வெளில வந்து சொல்லிட்டாருங்க அடிக்க வர்றாங்க இவங்கன்னு. அப்போ அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க? ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை அடிக்க
வெறி பிடிச்ச வேங்கையாக இருந்திருப்பாங்களா சாத்தான்குளம் போலீஸு?
ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரிக்க வந்தவரை கையில் காலில் விழுந்து, ஐயா தெரியாமல் நடந்து போச்சு ஐயா, எங்களை ஏதாவது பண்ணுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி தானே கெஞ்சுவோம். இதுதானே ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி. கார்னர் ஐட்டம்னா என்ன செய்ய முடியும்? காலில் விழுந்துட வேண்டியதானே. ஆனால் அவனை அவரே அடிக்க பாஞ்சிருக்கானா அவனை மென்டலில் விடுங்க, அவனை வெளியே விடக்கூடாது.
அப்போ சாத்தான்குளம் லாக்கப்பில் இருந்த அந்த போலீஸாக இருக்கட்டும், சிவகங்கையில் இந்த லாக்அப் டெத் நடக்கும்போது இருந்த போலீஸாக இருக்கும், இந்த போலீஸெல்லாம் சைக்காலஜிக்கலாக ரொம்ப மென்டலி பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
அதுதான் சிமிலர் தான்.
இவங்களுக்கெல்லாம் உளவியல் ரீதியான மருத்துவ சிகிச்சை தேவையா?
இது வந்து சிமிலர் தான், ரெண்டுமே சிமிலர் தான். ஒரு எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா?
ஒரு 12 வருஷத்துக்கு முடியுமா? ஆமாம், ஒரு வழக்கு ஒன்று போட்டேன். போலீஸுக்கெல்லாம் லீவ் கொடுக்கணும்.
ஆமாம்,
நான் ரொம்ப நாள் போலீஸுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கவன் தான். இந்த மாதிரி சம்பவத்தை நான் போலீஸை ஏற்றுக்கிறது இல்லை. மற்றபடி அவங்க பாவம் நிறையா கஷ்டப்படுறாங்க. எல்லா துறையை விட சம்பளம் கம்மி, அதை தான் லஞ்சம்லாம் வாங்குறாங்க. சம்பளம் நிறையா கொடுக்கணும். ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கொடுங்க. லஞ்சம் வாங்கினா அன்றைக்கி டிஸ்மிஸ் பண்ணுங்க, டெர்மினேட் பண்ணுங்கள், தூக்கி வெளில வீசுங்க அவனை. ஆனால் சம்பளமும் கம்மி, டியூட்டி அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கோர்ட்டையும் பார்க்கணும், பந்தோபஸ்தும் பார்க்கணும், ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட்டு பார்க்கணும், பப்ளிக் பீட்டும் பார்க்கணும். ஒரு செயின் எடுத்துகிட்டு போய்ட்டு அவன் தெருவெல்லாம் செத்தான் அந்த லிமிட்டில் உள்ள எல்லா போலீஸும்.
இவ்வளோ பிரச்சனைகளும் இவ்வளோ குடைச்சல்களுமே தான் அவங்க சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணுதா?
பணி அழுத்தம் சைக்கலாஜிக்கல் அது தொட்டு தான் அப்போ
அந்த சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் தான் கொலை பண்ணுற அளவுக்கு போகுதா?
போகுது. இப்போ அப்போ அந்த வழக்கில் வந்து நான் சொன்னேன், போலீஸுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, அதனால தான் இது மாதிரிலாம் அஃபென்ஸ் நடக்குதுன்னு போட்டேன். அப்போ ஏகே விஸ்வநாதன் இருந்தார் கமிஷனராக, அவர் தான் பதில் அளித்தார். என்ன பதில்னா, இப்போ நாங்கள் யோகா சொல்லி தர்றோம் எங்கள் போலீஸுக்கெல்லாம்னு சொன்னார். எப்படி யோகா சொல்ல? அப்போ ஜட்ஜி கேட்டார், அப்போ உங்கள் போலீஸெல்லாம் பைத்தியம்னு சொல்றியா நீ அப்படின்னாரு. என்ன சொல்ல,
அது இப்போ மத ரீதியாக ரிலிஜன் ரீதியாக போய் மாறிடுச்சு யோகாலாம்.
அது எது எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு தனக்குன்னு கொண்டாட ஆரம்பிச்சுட்டான். எல்லாமே அப்படி தாங்க, நல்லா இருக்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. திருவள்ளுவரை தூக்கிக்கிறாங்க, வள்ளலாரை தூக்கிக்கிறாங்க, பழனி முருகனை தூக்கிக்கிறாங்க. உங்களாம் மூணு அறிவாளி வாங்கலாம், அதை வரமாட்டுறாங்க. இருக்கிற எங்கள் அறிவாளியை தூக்கிட்டு போய் நீங்கள் என்ன வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதாவது இதுவே வந்து ஒரு கட்சியில் உள்ளவங்களோ இல்லை ஒரு இதே ஒரு இஸ்லாமியராகவோ ஒரு கிறிஸ்தவராகவோ இருந்திருந்தா இந்நேரம் நிலைமே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா சிறுபான்மையினர் சொல்லி அதை கட்டி கிளப்பி ஓட விட்டுருப்பாங்க எல்லாரையும், பெரிய அரசியலாக்கியிருக்கோம்.
இதோட என்ன பெரிய அரசியலாக மாற்றிருப்பாங்க.
ஆனால் இங்கே ஏழைப்பழ உயிர் அவ்வளோதான் மதிப்பு.
ஸோ பொதுவாக இந்த மாதிரியான போலீஸாருடைய நிலைமையெல்லாம் என்ன?
இப்போ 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 நான் வக்கீலாக இருக்கேன், நான் இறந்துட்டேன்னா கண்ணீர் அஞ்சலி எங்கள் பார்லேருந்து ஓட்டுவாங்க, பார் அசோசியேஷன் இருக்காங்க, அவங்கள ஓட்டுவாங்க. குறைந்தபட்சம் அந்த பாரில் என் ஃபோட்டோவாவது மாட்டுவாங்க. ஏன்னா அடுத்தவங்கள சொல்லக்கூடாது, உங்களை சொன்னால் அது நல்லா இருக்காது, என்ன வச்சே சொல்லிக்கிறேன். ஆனால் இவங்க இருக்கானுங்கள, செத்துட்டான் ஸ்டேஷனில் கூட நோட்டீஸ் ஓட்ட மாட்டாங்க. ஈவன் இன்னொன்று சொல்லட்டுமா, அவன் செத்துட்டான் அந்த சாவுக்கு போகாத போலீஸே எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஒரு போலீஸ் செத்தார், சாவுக்கே போகல அந்த ஸ்டேஷன்லேருந்து யாரும் வேலை இருக்கும். அவன் நம்பர்லாம் நீங்கள் அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிட்டா சார் எப்படி இருக்கீங்கன்னா அடிச்சாலும் விசாரிக்க மாட்டாங்க. இது ஒரு டிபார்ட்மெண்ட்டே இதுதான், இந்த சினாரியோவே இப்படி தான்,
உளவியல் ரீதியாகவே மொத்தமாக மாறி போயிட்டாங்களா?
இப்படி தான் பயிற்சியே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த 5 பேர் மாட்டினாங்கல்ல, இந்த 5 பேர் மாட்டினாங்கல்ல, இந்த 5 பேரோட கதி அம்பக்கு தான். அவங்க கதை முடிஞ்சுது, டிபார்ட்மெண்ட்லாம் கண்டுக்காது. நாளைக்கு எஸ்ஆர் வாங்க போவாங்க அந்த சர்வீஸ் ரெஜிஸ்டர் வாங்குறதுக்கு. தெரியலப்பா பார்ப்பா, காது நின்று கொடுத்தோடு பேச மாட்டாங்க. இந்த உளவியலுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நேற்று இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து நான் ஒரு 20 போலீஸ்கிட்ட பேசுகிறேன். எனக்கு டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே நண்பர்கள் தான், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. எனக்கு எல்லாரையும் நண்பர்கள் தான். அவங்க நல்ல நண்பர்களாக எனக்கு தான் பிடிக்கும். நம்ம திட்டுறோம்னா எல்லா போலீஸ்காரனையும் திட்டுறோம், தப்பு செஞ்சால் திட்டு தான் வேணும். எல்லா வக்கீலும் நல்லவங்களா, எல்லா போலீஸும் நல்லவங்களா, எல்லா டாக்டரும் நல்லவங்களா, எல்லா ஜேர்னலிஸ்ட்டும் நல்லவங்களா? யார் கெட்டவங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். அவங்கள்ட்ட பேசுகிறேன், என்னங்க அப்படி அடித்து கொண்டுட்டு இருக்கீங்க, அக்கப்போர் பண்ணுறீங்க அப்படின்னு. அது என்ன நடந்தது டக்குன்னு சீரியஸ் ஆகிடுது முகம்லாம். ஃப்ரெண்டாக உள்ளவங்க முகம் சீரியஸ் ஆகிடுது. என்ன நடந்ததுன்னு தெரியாமல் எப்படி வக்கீல் நீங்கள் சொல்கிறீங்க? பார்க்கணும், அவன் வலுப்பில் செத்துட்டான்.
அப்போ உங்கள் குற்றத்தை நீங்கள் ஒத்துக்கிறதாவே இல்லை. முதல்ல குற்றத்தை ஒத்துக்கிட்டாதான் திருந்த முடியும். ஆம், நான் தவறு செய்து விட்டோம் அப்படின்னா நீங்கள் இனி செய்ய மாட்டீங்க. நீங்கள் குற்றம்னே நினைக்கலையே,
இங்கே உள்ள நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்களே. ஏதாவது தப்பு பண்ணிடுறாங்க, தான் செஞ்சது தப்புனே தெரியாமல் கடைசி வரைக்கும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
தப்புன்னு தெரியும், ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
இந்த குற்றத்தை ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனப்பான்மை வேணும்.
இதான் இங்கே சைக்காலஜிக்கல் பிரச்சனை,
சைக்காலஜி பிரச்சனை. போலீஸ் ஒத்துக்கவே மாட்டாங்க. தங்களுடைய ஃபெயிலியரை ஒத்துக்கணுங்க.
ஈகோ.
தங்களோட ஃபெயிலியரை ஒத்துக்கணும்.
இது போலீஸ்க்குன்னே இருக்கக்கூடிய ஈகோவா? தான் செய்த தவறை ஒற்றுக்கொள்ளாமல் இருப்பது போலீஸ்க்கான ஈகோவா? அது
தான் செய்தது தவறுனே ஒத்துக்கலைன்னு சொல்கிறேன்.
அதுதான், அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவான்னு கேட்குறேன்.
ஈகோ போலீஸுக்கு எல்லாருக்கும் ஈகோ இருக்குது, போலீஸுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கடைநிலை காவலர் கூட உங்களை வந்து மரியாதையாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க.
அதுதான் கேட்குறேன். நான் ஒரு போலீஸு, நான் தப்பு பண்ணேன்னா அதை நீ வேற சொல்லுவியா அப்படின்னு.
இப்போ தாங்க எதிர்த்து பேசுகிற அளவுக்குலாம் வந்திருக்காங்க போலீஸ் எல்லாம். ஒரு காலத்தில் எதிர்த்து பேச முடிஞ்சுதா? இதெல்லாம் என்னென்னா வெள்ளைக்காரன் காலத்தில் டிஎன்ஏலே நம்ம பயந்துட்டோம். அந்த போலீஸ் பூட்ஸ் காலுக்கு பயந்தே பிறந்தோம் நம்ம. டிஎன்ஏலே இருக்குது நம்ம பயம், போலீஸுக்கு எதிரான பயம். அதுதான் ஒரு 10 போலீஸ் இருந்து ஒரு 1000 பேர் எப்படி கட்டுப்படுத்த முடியுது? இப்போ இந்த யூனிஃபார்மிட்டி இருக்குல்ல, இந்த யூனிஃபார்மிட்டி வன்முறையால் வந்தது தான். ஜென்ரல் ஓ டயருக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஜாலியன் வாலாபாக்கு இவங்களாம் அதை சேர்ந்தவர்கள் தான். அந்த இனமே அப்படி தான் இருக்குது. இது வெள்ளைக்காரன் கற்றுக் கொடுத்தது. அந்த காலத்து ராஜாக்கள்கிட்ட வந்து தளபதிகளாக இருந்தவங்களாம் ரொம்ப மென்மையான நினச்சவங்க தலையை சீவிர அளவுக்கு அவனுக்கு அதிகாரம் இருந்துச்சுல்ல, அதை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. பட் இது டெமோக்ரஸி இன் கண்ட்ரி. இப்போ இது வந்து நான் காவல்துறைக்கு இந்த இதை மட்டும் இந்த சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. நீங்கள் சஸ்பெண்ட் ஆகிருக்கீங்க, உங்களுக்கு சம்பளம் வராது. வீட்டு வாடகையில் இருந்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாது. குவார்ட்டர்ஸில் இருந்தீங்கன்னா குவார்ட்டர்ஸ் வெக்கேட் பண்ணிடணும். ஏன்னா ஒரு சஸ்பெண்டடு.
ம்
உங்கள் பிள்ளைங்கள்லாம் அங்கே படிக்கும், அந்த பக்கத்தில் வாடகை வீடு பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். வெளியில் நீங்கள் தலை காட்ட முடியாது. உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனால் உங்கள் அப்பா தானே அடிச்சு கொண்டது அப்படின்னு உங்கள் பிள்ளைங்களை பாதிக்கும். உங்கள் பிள்ளைங்களை உளவியல் ரீதியாக பாதிப்பாங்க. உங்கள் மனைவி எங்கேயாவது வெளில போகிறாங்கன்னா, இந்த போகிறான்ல அவள் வந்து நான் அடித்து நம்ம அஜித்தை அடித்து கொண்டாள்னா அவனோட பொண்டாட்டி தானே உங்களை காது பட உங்கள் மனைவியை பேசுவாங்க. மனைவிக்கு சாபம் விடுவாங்க தாலியாக இருக்கும்னு. அதில் சம்டைம்ஸ் நீங்கள் தாலி கூட அறுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாத்தான்குளத்தில் செத்துட்டார் உள்ளே போலீஸ்காரரு. சம்டைம்ஸ் நீங்கள் தாலி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ அவமானங்களுக்கு பிறகு நீங்கள் எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது. ஏன்னா நீங்கள் போலீஸு, நீங்கள் யார்கிட்ட போய் வேலை தேடுவீங்க? வேலையும் தேட முடியாது. செக்யூரிட்டி வேலைக்கு தான் போகலாம். திருப்பி சஸ்பெண்ட் பண்ணி ஹைகோர்ட் வந்து ரிட்டு போட்டு நீங்கள் மறுபடியும் வேலையில் ஜாயின் பண்ணாலும் அது ஒரு பெரிய ப்ராசஸ். நான் ஒரு லைனில் சொல்லிட்டேன், அது நடக்கிறது ரொம்ப லாங் ப்ராசஸ். ஏன்னா பெயிலே விடலை சாத்தான்குளத்தில் 5 வருஷம் ஆகிட்டு பெயிலே கிடையாது. அப்படி நீங்கள் வந்தாலுமே உங்களை 3 மாதம் 3 மாதம் ஒரு வாட்டி பிழைப்பூதியம் போடுவாங்க. நீங்கள்லாம் பென்ஷன் ஹோல்டரே கிடையாது, ஏன்னா உங்கள் வயசு கம்மி. பிழைப்பூதியம் 3 மாதம் சம்பளத்தில் 1/3 போட்டு பாருங்களேன். 100 ரூபாயில் 30 ரூபா போடுங்க.
ம்
அது 3 மாதம் ஆனால் 300 ரூபா, 3 9 90 ரூபா வரும். கணக்கு பண்ணிக்கங்க. அதான் இது ஆயிரங்களில் லட்சங்களில் டிவைட் பண்ணிவிடுங்க, ரைட்டா? இதுதான் உங்களுக்கு வரும். நீங்கள் கேஸ் விடுதலை ஆனால் தான் மறுபடியும் நீங்கள் எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ண முடியும். உங்களோட கிராஜுவேட்டிலாம் வாங்க முடியும். நீங்களாம் கிராஜுவேட்டி வாங்கியே பார்க்க முடியாது. எவனாவது சஸ்பெண்ட் ஆனவனுக்கால ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டு வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டில் சஸ்பெண்ட் ஆகணும்னு கூட போய் கேளுங்க, என்ன தலையெழுத்துன்னு. இதுதான் தலையெழுத்து. ஜெயிலில் நீங்கள் எப்படி பார்க்கப்படுவீங்க? கம்பீரமாக மரியாதையாக நீங்கள் முதல் தலைமுறையாக கூட வந்திருக்கலாம் போலீஸாக. உங்களுக்கு அரசாங்கமும் உங்களோட முயற்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல தகுதியை கொடுக்குது. தகுதியை வச்சு நமக்கு ஒன்று கிடச்சிருக்குன்னா அது அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், இந்த என்னோடய படிப்பு வந்து ஒடுக்கப்பட்ட மனிதனுக்கு பிற்படுத்தப்பட்டவங்க பயன்படலைன்னு கோட்டே வேணாம்டா, தூக்கிடுறேன்டாம் பாரு. நமக்கு ஒரு பதவி கிடச்சிருக்கு, ஒரு மரியாதை கிடச்சிருக்குன்னா அதை 4 பேருக்கு பயனுற வாழுங்க. அதுதான் இன்புற வாழுதலே.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். லாக்அப் டெத் மரணத்திலேருந்து பொதுமக்கள், போலீஸ் மட்டுமில்லை, ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நிறைய விஷயம் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.